பிரதமர் மோடி வரும் பதினோராம் தேதி புதுச்சேரி வருகிறார். பல்வேறு திட்டங்களை தொடங்கி வைக்க உள்ளார். லாஸ்பேட்டை தாகூர் கலைக்கல்லூரி மைதானத்தில் திட்டங்கள் தொடக்க விழா நடைபெறவுள்ளது. தங்கம் விலையில் ஏற்படும் ஏற்ற இறக்கத்திற்கு உலகளாவிய நிச்சயமற்ற தன்மையே காரணம். பல மத்திய வங்கிகள் தங்கத்தில் முதலீடு செய்து வருகிறது என மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் விளக்கம் அளித்துள்ளார். மத்திய பட்ஜெட்டில் தெற்கு ரயில்வேவுக்கு ரூபாய் முப்பத்தைந்தாயிரத்து எழுநூறு கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். சென்னை பெங்களூரு இடையே ஒரு மணி பதிமூன்று நிமிட நேரத்தில் இயக்கப்படும் வகையில் ரயில் சேவை உருவாக்கப்படும் என கூறினார்.
பல்கலைக்கழக துணைவேந்தர்களை நியமிக்க தமிழக அரசு அமைத்துள்ள தேடுதல் குழு நீதிமன்ற விதிக்கு புறம்பானது. யுஜிசி பிரதிநிதியை தேடுதல் குழுவில் இணைக்க வேண்டும். அதுவரை தேடுதல் குழு நடவடிக்கையை நிறுத்தி வைக்க வேண்டும் என கவர்னர் ரவி அறிக்கை வெளியிட்டுள்ளார். உலக மக்கள் அனைவரும் தமிழகத்திற்கு வாருங்கள். இயற்கை எழிலும் நெடிய பண்பாடும் கொண்ட தமிழகத்தில் சுற்றுலா பயணியரை வரவேற்க, அன்பால் அரவணைக்க யாதும் ஊரே யாவரும் கேளீர் என பாடி சிறந்த தமிழர்கள் இருக்கிறோம் என முதல்வர் ஸ்டாலின் அழைப்பு விடுத்துள்ளார்.
தமிழக வளர்ச்சியை படுகுழியில் தள்ள நினைக்கும் பாரதிய ஜனதா அதிமுக சதியை முறியடிப்போம் என திமுக நிர்வாகிகளுக்கு முதல்வர் ஸ்டாலின் அறிவுறுத்தியுள்ளார்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் தவெக தான் மக்களுடைய ஒரே ஆப்ஷன், அதர்வைஸ் நோ டைவர்ஷன் என தவெக தலைவர் விஜய் கூறினார்.
தீய சக்தி திமுக, ஊழல் சக்தி அதிமுக, எத்தனை என்ஜின் இருந்தாலும் டாப் என்ஜின் தவெக தான் என மக்கள் முடிவு செய்துவிட்டார்கள். தவெக தொண்டர்களை எந்த விலை கொடுத்தாலும் வாங்க முடியாது என மூன்றாம் ஆண்டு தொடக்க விழாவில் விஜய் பேசினார். கட்சி விழாவில் பேசிய தவெக தலைவர் விஜய், திருவள்ளுவர் மட்டும் இன்றிருந்திருந்தால் திமுகவை பற்றி என்ன திருக்குறள் எழுதியிருப்பார் தெரியுமா? கற்பனையாகத்தான் சொல்கிறேன். அது என்னவென்றால் அநீதி, அராஜகம், தில்லுமுல்லு இவையெல்லாம் திமுக முதற்றே உலகு என விஜய் பேசினார். தமிழகத்தில் மிகப்பெரிய கட்சியாக நாம் வளர்ந்துள்ளோம். தமிழக மக்களின் கண்ணீரை துடைக்க தொடங்கப்பட்ட இயக்கம்தான் தவெக. திமுகவை வீழ்த்த மக்கள் சக்தியான தாவேக்கால் மட்டுமே முடியும் என விஜய் கூறியுள்ளார்.
சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரின் வீட்டிற்கும் விசில் சின்னம் சென்றுள்ளது. தேர்தலுக்கும் யார் என்ன கொடுத்தாலும் இந்த ஐந்து ரூபாய் விசில் அனைவரையும் தோற்கடிக்கும் என தமிழக வெற்றிக் கழகம் மூன்றாம் ஆண்டு தொடக்க விழாவில் அக்கட்சி பொதுச் செயலாளர் ஆனந்த் பேசினார்.
தமிழக வெற்றிக் கழகத்தின் மூன்றாம் ஆண்டு துவக்க விழாவில் பாடலாசிரியர் வேல்முருகனுடன் கட்சியின் தலைவர் விஜய் நடனமாடி தொண்டர்களை உற்சாகப்படுத்தினார்.
மக்களாட்சியின் மாண்புகள் நிலைக்க மக்கள் ஜனநாயக மாற்றத்திற்கு தயாராகிவிட்டார்கள். எனவே தமிழக வெற்றிக் கழகம் தமிழ் மக்களின் ஆதரவுடன் மக்களாட்சி நிர்வாகத்தை ஏற்கப் போவது உறுதி என ஆதவ் அர்ஜுனா கூறியுள்ளார்.
தவெக தலைவர் விஜய்க்கு டான்ஸ் ஆடத்தான் தெரியும், ஒரு கட்சியின் தலைவராக செயல்படுவது குறித்து ஒன்றும் தெரியாது என தமிழக பாஜ தலைவர் நயினார் நாகேந்திரன் விமர்சித்துள்ளார்.
தவெக தலைவர் விஜய் நேர்மையானவர், ஊழலற்றவர் என்பதை நிரூபித்துவிட்டு எங்களை விமர்சிக்கட்டும் என அதிமுக முன்னாள் அமைச்சர் திண்டுக்கல் ஸ்ரீனிவாசன் கூறியுள்ளார். சென்னையில் உள்ள தனியார் ஹாஸ்பிட்டலில் சிகிச்சை பெற்று வரும் பாஜக மூத்த தலைவர் எச் ராஜாவை பாஜக எம்எல்ஏ வானதி சந்தித்து நலம் விசாரித்தார்.
திருப்பரங்குன்றம் தீபத்தூணில் தீபம் ஏற்றாதது தொடர்பான அவமதிப்பு வழக்கில் Madurai collector Praveenkumar, police commissioner Loganathan, கோயில் செயல் அலுவலர் நாராயணன் ஆகியோர் ஹைகோர்ட் மதுரை கிளையில் நிபந்தனையற்ற வருத்தம் தெரிவித்தனர்.
டி டுவெண்டி உலகக்கோப்பையில் இந்தியாவுடனான போட்டிகளில் விளையாட மாட்டோம் என அறிவித்த பாகிஸ்தான் கிரிக்கெட் வாரியம் மீது கடும் நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என சர்வதேச கிரிக்கெட் கவுன்சில் எச்சரிக்கை விடுத்துள்ளது. மற்ற கட்சிகள் இத்தனை தொகுதிகள் வேண்டும் என கோரினால் கூட்டணி பேச்சுவார்த்தையா? அதே உரிமையில் தேமுதிக கேட்டால் பேரமா? இது என்ன நியாயம், என்ன நீதி இது என பிரேமலதா கேள்வி எழுப்பினார். தமிழக கவர்னர் ரவி சட்டசபையில் உரையை படிக்காமல் தன் விருப்பத்திற்கு ஏற்ப செயல்பட்டு அரசியல் சாசனத்தை அவமதிக்கிறார். தேசிய கீதம் இசைக்கப்பட்ட போது அவர் சபையிலிருந்து வெளிநடப்பு செய்துள்ளார் என ராஜ்யசபாவில் எம்பி திருச்சி சிவா குற்றம் சாட்டினார்.
தவெக மூன்றாம் ஆண்டு துவக்க விழா நிகழ்ச்சி முடிந்ததும் ஆதவ் அர்ஜுனா வீட்டிற்கு விஜய் சென்றார். அங்கு அவருக்கு சைவ அசைவ விருந்து அளிக்கப்பட்டது. பின்னர் ஆதவ் அர்ஜுனாவின் கூடைப்பந்து பயிற்சி மையத்தை விஜய் பார்வையிட்டு பாராட்டினார். மத்திய பட்ஜெட்டில் தமிழகம் முற்றிலும் வஞ்சிக்கப்பட்டுள்ளது. மெட்ரோ ரயில் திட்டங்களுக்கு கூட உரிய நிதி ஒதுக்கீடு செய்யப்படவில்லை என கோவையில் மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ ஆவேசமாக பேசினார். அண்ணாதுரை நினைவு நாளையொட்டி நாளை சென்னையில் உள்ள அண்ணா சதுக்கம் நோக்கி அமைதி பேரணி செல்ல உள்ளதாக முதல்வர் ஸ்டாலின் அறிவித்துள்ளார். தேர்தல் ஆணையம் மேற்கொள்ளும் வாக்காளர் பட்டியல் மறு ஆய்வு நடவடிக்கையை எதிர்த்து மேற்கு வங்க முதல்வர் மம்தா பானர்ஜி சுப்ரீம் கோர்ட்டில் பொதுநல மனு தாக்கல் செய்துள்ளார். தேர்தல் நடக்கும் மாநிலங்களை கவர பட்ஜெட்டில் சிறப்பு திட்டங்களை அறிவிக்கும் நாடகத்தில் கூட தமிழகம் என்றால் புறக்கணிக்கிறார்கள் என அமைச்சர் ரகுபதி விமர்சித்துள்ளார். எம்ஜிஆர் எங்களிடம் இருந்து பிரிந்து சென்றவர்தான். ஆனால் அவரை விஜயுடன் ஒப்பிடுவது பைத்தியக்காரத்தனம். எம்ஜிஆர் படங்களில் கொள்கை சார்ந்த கருத்து இருக்கும். அவரோடு விஜய் தன்னை ஒப்பிடுவது அதீத கற்பனை என திமுக செய்தி தொடர்பாளர் டி கே எஸ் இளங்கோவன் தெரிவித்துள்ளார்.
சீன ஆக்கிரமிப்பு பற்றி ராகுல் பேசும்போது ஏன் எதிர்க்கிறீர்கள் என்று ராகுலுக்கு ஆதரவாக பார்லிமென்டில் அகிலேஷ் யாதவ் கேள்வி எழுப்பினார். முக்கியமான பிரச்சனையை அவையில் எழுப்புவதற்கு உரிமை உண்டு, சபாநாயகர் அனுமதிக்க ஏன் அஞ்சுகிறார் என பேசினார். சீன ஆக்கிரமிப்பு பற்றி ராணுவ தளபதி நரவானே எழுதிய சுயசரிதை புத்தகத்தை வெளியிட விடாமல் மத்திய அரசு தடுப்பதாக ராகுல் குற்றம் சாட்டியுள்ளார். யாரும் ஏற்றுக்கொள்ளாததால் செங்கோட்டையன் தவெகவில் சேர்ந்துள்ளதாக அதிமுக முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு கூறியுள்ளார். செங்கோட்டையன் ஒரு செல்லா காசு என்றார். கரூர் சம்பவம் தொடர்பாக டெல்லி சிபிஐ அலுவலகத்திற்கு விசாரணைக்காக சென்று வந்த பிறகு திமுக அதிமுகவை ஊழல் கட்சி என்று விமர்சித்த விஜய் பாஜகவை ஏன் குறை சொல்லவில்லை, இதற்கான காரணத்தை விஜய் சொல்ல வேண்டும் என அதிமுக முன்னாள் அமைச்சர் திண்டுக்கல் சீனிவாசன் கேள்வி எழுப்பியுள்ளார்.
தமிழகத்தில் ஐந்து ஆண்டுகளில் சுற்றுலாத்துறையை மேம்படுத்த ரூபாய் அறுநூற்று பனிரண்டு கோடி ஒதுக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தை நோக்கி இன்னும் ஏராளமான சுற்றுலாப் பயணிகளை வரவழைக்க வேண்டுமென உலகளாவிய சுற்றுலா மாநாட்டில் முதல்வர் ஸ்டாலின் பேசினார். மாம்பழ சின்னம் தொடர்பான வழக்கில் தேர்தல் ஆணையம் மூன்று வாரத்தில் பதிலளிக்க சென்னை ஹைகோர்ட் உத்தரவிட்டுள்ளது.
எந்த வகையில் மத வன்முறையை தூண்டலாம் என்ற பாரதிய ஜனதாவின் நோக்கத்திற்கு மௌன சாட்சியாக புதிய அமைதி காக்கிறது அதிமுக. தமிழகத்தை வஞ்சிக்கும் பாரதிய ஜனதா அரசுக்கு சாமரம் வீசும் அடிமையாக அதிமுக உள்ளதாக முதல்வர் ஸ்டாலின் கூறியுள்ளார். திருச்சியில் வரும் இருபத்தொன்றாம் தேதி நடைபெறும் நாம் தமிழர் கட்சியின் மாநாட்டில் அக்கட்சியின் சார்பில் இருநூற்று முப்பத்து நான்கு தொகுதிகளிலும் போட்டியிடும் வேட்பாளர்கள் அறிவிக்கப்பட உள்ளனர். இம்முறை காரைக்குடி தொகுதியில் சீமான் போட்டியிடப் போவதாக தகவல் வெளியாகியுள்ளது.
தவெகவின் மூன்றாம் ஆண்டு தொடக்க விழாவையொட்டி பனையூர் அலுவலகத்தில் நடந்த விழாவில் தவெக கொடியை விஜய் ஏற்றினார். கொள்கை தலைவர்களின் திருவுருவ சிலைகளுக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்.
மாமல்லபுரத்தில் இன்று தமிழக உலகளாவிய சுற்றுலா மாநாட்டை முதல்வர் ஸ்டாலின் துவக்கி வைத்தார். இந்த மாநாட்டில் முதல்வர் ஸ்டாலின் முன்னிலையில் நூற்றி இருபத்தி ஏழு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகின.
ஊழல் செய்வதற்கு வசதியாகவே சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பை மதிக்காமல் தமிழகத்தில் உள்ள சதுப்பு நிலங்களை அறிவிக்கை செய்வதை திமுக அரசு தாமதப்படுத்தி வருகிறது என அன்புமணி கூறியுள்ளார். தமிழக வெற்றிக் கழகத்தின் மூன்றாம் ஆண்டு விழா அக்கட்சியின் தலைமை அலுவலகம் அமைந்துள்ள பனையூரில் களை கட்டியுள்ளது. கட்சித் தலைவர் விஜய்க்கு தாரை தப்பட்டை முழங்க உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. சட்டசபை தேர்தலில் எத்தனை தொகுதிகள் கேட்போம் என இப்போது சொல்ல முடியாது. திமுக பேச்சுவார்த்தை குழு அமைத்தவுடன் மதிமுகவும் குழு அமைக்கும் என வைகோ கூறியுள்ளார். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மூத்த தலைவர் நல்லக்கண்ணுவுக்கு திடீரென மூச்சு திணறல் ஏற்பட்டதால் சென்னை ராஜீவ்காந்தி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அங்கு அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்படுகிறது. முதல்வர் ஸ்டாலின் எப்போது பத்திரிகையாளர்களை சந்திக்கிறாரோ அதற்கு அடுத்த நாள் தவெக தலைவர் விஜய் பத்திரிகையாளர்களை சந்திப்பார் என பத்திரிகையாளர்கள் சந்திப்பு எப்போது என்ற கேள்விக்கு தவெக நிர்வாகி அருண்ராஜ் பதிலளித்தார். மத்திய அரசு பட்ஜெட் மிகவும் ஏமாற்றம் அளிக்கிறது. கச்சா எண்ணெய் விலை குறைந்தும் பெட்ரோல் டீசல் விலை குறைக்காதது மக்கள் மீதான சுமையை குறைக்க மத்திய அரசு விரும்பவில்லை என்பதை காட்டுவதாக வைகோ கூறியுள்ளார்.
பழனியை தனி மாவட்டமாக அறிவிக்க கோரி வரும் பத்தாம் தேதி பழனியில் ஆர்ப்பாட்டம் நடக்கிறது. அதில் நானும் கலந்து கொள்கிறேன் என அண்ணாமலை அறிவித்துள்ளார்.
அரசியல் சக்தியாக பரிணமிக்கும் முன்பே மக்கள் இயக்கமாக மக்களோடு மக்களாக கலந்து நின்றவர்கள் நாம். மக்களின் ஆதரவுடன் ஆட்சி பீடத்தை கைக்கொள்ளும் ஜனநாயக இலக்கை வெல்வோம் என தவெகவின் மூன்றாம் ஆண்டு தொடக்கத்தையொட்டி விஜய் கூறியுள்ளார்.
இந்தி திணிப்பு பற்றி டைம்ஸ் now ஆங்கில ஊடக விவாதத்தில் பேசிய திமுக செய்தி தொடர்பாளர் சரவணன் அண்ணாதுரை, பாஜ பிரதிநிதி சேஷாத் பூனவல்லா கேட்ட கேள்விக்கு பதில் சொல்ல முடியாமல் கேலிச்சிரிப்பு சிரித்து அசிங்கப்பட்ட வீடியோ சோசியல் மீடியாக்களில் வைரலாகி வருகிறது. ஈரானுக்கு பதிலாக இனி வெனிசுலாவிடம்தான் இந்தியா எண்ணெய் வாங்கும் என அமெரிக்க அதிபர் டிரம்ப் அறிவித்த நிலையில் இந்திய அரசின் செயல்பாடுகளை அமெரிக்கா அறிவிப்பதா என காங்கிரஸ் பொதுச் செயலாளர் ஜெய்ராம் ரமேஷ் கேள்வி எழுப்பியுள்ளார்.
தென்பெண்ணை ஆறு நீர் பங்கீடு விவகாரத்தில் ஒரு மாதத்தில் தீர்ப்பாயம் அமைக்க வேண்டுமென சுப்ரீம் கோர்ட் உத்தரவிட்டுள்ளது. தீர்ப்பாயம் அமைத்தது குறித்து அதிகாரப்பூர்வமாக அரசிதழில் மத்திய அரசு வெளியிட வேண்டுமென அறிவுறுத்தியுள்ளது.
ராணுவம் தொடர்பான குறிப்புகளை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் லோக்சபாவில் வாசித்ததற்கு எதிர்ப்பு தெரிவித்து மைக் துண்டிக்கப்பட்டது. உறுதிப்படுத்தப்படாத தகவலை அவையில் பேசக்கூடாது என்று ராகுலுக்கு சபாநாயகர் அறிவுரை வழங்கினார்.
அந்தமான் நிக்கோபார் தீவுகளில் இன்று அதிகாலை நான்கு புள்ளி ஆறு ரிக்டர் அளவில் நிலநடுக்கம் உணரப்பட்டதாக தேசிய நிலநடுக்க ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. டி டுவெண்டி உலகக்கோப்பையில் இந்தியாவை பாகிஸ்தான் புறக்கணிக்கும் முடிவு அந்த அணிக்கு நீண்டகால பாதிப்புகளை ஏற்படுத்தும். இதனால் பாகிஸ்தான் சிந்தித்து முடிவெடுக்க வேண்டுமென ஐசிசி எச்சரித்துள்ளது. ஒரு குறிப்பிட்ட அணியுடன் மட்டும் விளையாட மாட்டோம் என கூறுவது விளையாட்டின் நேர்மை மற்றும் சமத்துவத்திற்கு எதிரானது என ஐசிசி கூறியுள்ளது. டெல்லி ஜனாதிபதி மாளிகையில் உள்ள அமிர்த உத்தியானம் எனப்படும் மலர் தோட்டத்தை பொதுமக்கள் பார்வைக்காக நாளை முதல் மார்ச் முப்பத்தொன்று வரை திறக்கப்படுகிறது. ஜனாதிபதி திரௌபதி முர்மு உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தின் மீதான விவாதம் லோக்சபாவில் இன்று துவங்க உள்ளது. பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கேரள மாநிலம் முழுவதும் உள்ள அரசு மருத்துவக் கல்லூரிகளில் பணிபுரியும் டாக்டர்கள் இன்று முதல் காலவரையற்ற வேலை நிறுத்தத்தில் ஈடுபடுகின்றனர். அத்தியாவசிய சேவைகள் தவிர மற்ற சேவைகளில் ஈடுபட போவதில்லை எனவும் தெரிவித்துள்ளனர்.
திண்டுக்கல் மாவட்டம் குண்டலப்பட்டியில் உள்ள பாலமுருகன் கோயிலில் கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடந்தது. திரளான பக்தர்கள் பங்கேற்று பாலமுருகனை வழிபட்டு சென்றனர்.
திண்டுக்கல் வேடசந்தூர் அருகே சிறுமியை நிலா பெண்ணாக தேர்ந்தெடுத்து விடிய விடிய கிராம மக்கள் வினோத வழிபாடு செய்தனர். பாரம்பரியமாக விவசாயம் செழிப்படைய வேண்டி இந்த வழிபாடு நடத்தப்படுவதாக கிராம மக்கள் தெரிவித்தனர்.
கோவை ஈஷாவில் தைப்பூச திருவிழாவை ஒட்டி இன்று முளைப்பாரியால் வடிவமைக்கப்பட்ட லிங்க பைரவி தேவியின் திருவுருவத்துடன் பூக்கரகம் பூவோடு ஏந்தி ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பாத யாத்திரை சென்று வழிபட்டனர்.
ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோயில் சார்பில் சமயபுரம் மாரியம்மனுக்கு சீர்வரிசை வழங்கப்பட்டது. அம்மனுக்கு பட்டுப்புடவை, வளையல்கள், மாலைகள், சந்தனம், மஞ்சள், பழவகைகள், தாம்பூலம் உள்ளிட்ட மங்கள பொருட்களை கோயில் நிர்வாகிகள் சீர்வரிசையாக கொண்டு வந்தனர்.
இரண்டாயிரத்து இருபத்தாறு ஜனவரி மாதத்தில் தொன்னூற்று மூன்று புள்ளி இரண்டு எட்டு லட்சம் பயணிகள் சென்னை மெட்ரோ ரயில்களில் பயணம் செய்துள்ளனர் என சென்னை மெட்ரோ நிறுவனம் தெரிவித்துள்ளது.
சிதம்பரம் நடராஜர் கோயிலுக்கு சென்ற தமிழக கவர்னர் ரவி மற்றும் அவரது மனைவிக்கு தீட்சிதர்கள் பூரண கும்ப மரியாதை வரவேற்பு அளித்தனர். பின்னர் சுவாமி தரிசனம் செய்த கவர்னர் ரவி நினைத்த காரியம் கைகூட வேண்டி நடராஜ பெருமானிடம் சங்கல்பம் செய்தார்.
திருக்குறளில் எந்த அரசனையும் தூக்கி பிடிக்கவில்லை, இறைவனை உயர்த்தி பிடிக்கவில்லை, எந்த மதத்துக்கும் சார்பாக இல்லாமல், எந்த சமய சாயத்தையும் தன் மீது பூசிக்கொள்ளாமல் அகில உலக மாந்தர் குலத்தின் செழுமைக்காக பாடப்பட்ட பொதுமுறை நூல் திருக்குறள் என சென்னை ஐகோர்ட் நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் கூறியுள்ளார்.
சிதம்பரம் அண்ணாமலை பல்கலையில் நடந்த எண்பத்தி ஏழாவது பட்டமளிப்பு விழாவில் பங்கேற்ற கவர்னர் ரவி மாணவ மாணவிகளுக்கு பட்டங்களையும் பரிசுகளையும் வழங்கினார்.
சிறுசேரி சிப்காட் தொழில்நுட்ப பூங்கா வளாகத்தில் உள்ள சுற்றுச்சூழல் பூங்காவினை முதல்வர் ஸ்டாலின் திறந்து வைத்தார். மத்திய பட்ஜெட் ஏமாற்றம் அளிப்பதாக வணிகர் சங்க பேரமைப்பு தலைவர் விக்ரமராஜா தஞ்சையில் கூறினார். வணிகர்களுக்கு சாதகமான சலுகை எதுவும் பட்ஜெட்டில் இல்லை என்று குற்றம் சாட்டிய அவர், ஜிஎஸ்டி நடைமுறையில் உள்ள இரண்டு அடுக்கு வரி விதிப்பை ஒரு அடுக்காக மாற்ற வேண்டும் என்றார்.
தமிழர்களின் பண்பாட்டை உலகளவில் கொண்டு சேர்க்கும் மகிமை சுற்றுலாத்துறைக்கு உள்ளதாக முதல்வர் ஸ்டாலின் கூறினார். மாமல்லபுரத்தில் ரூபாய் நூறு கோடியில் நவீன சுற்றுலா உள்கட்டமைப்பு வசதிகள் மேம்படுத்தப்படும் என்றார். புனித ஹஜ் பயணம் செல்லும் பயணிகளுக்கு கோவை அரசு மருத்துவமனையில் தடுப்பூசி முகாம் நடைபெற்றது. நூற்றுக்கும் மேற்பட்ட பயணிகள் கலந்து கொண்டு உடல் பரிசோதனை செய்து மருத்துவ சான்றுகளை பெற்றுச் சென்றனர். கல்லணையிலிருந்து தண்ணீர் திறக்க வலியுறுத்தி தஞ்சாவூர் திருவையாறு புறவழிச்சாலையில் காய்ந்த பயிர்கள் டிராக்டருடன் சாலையை மறித்து விவசாயிகள் போராட்டம் நடத்தினர். இதனால் போக்குவரத்து பாதித்தது. கூட்டணி கட்சிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்த தொகுதி பங்கீட்டுக் குழுவை ஓரிரு நாட்களில் திமுக அமைக்க உள்ளது. இந்த குழு காங்கிரஸ், விசிக, கம்யூனிஸ்ட் உள்ளிட்ட கட்சிகளுடன் விரைவில் பேச்சு நடத்த வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. சென்னை மதுரவாயல் பைபாஸ் சாலையில் தனியார் பள்ளி வாகனம் தலைகுப்புற கவிழ்ந்தது. இந்த விபத்தில் இரண்டு மாணவர்கள் உயிர் தப்பினர். டிரைவரிடம் விசாரணை நடக்கிறது.
தங்கம் விலை இன்று ஒரே நாளில் சவரனுக்கு ரூபாய் ஏழாயிரத்து அறுநூறு குறைந்து ரூபாய் ஒரு லட்சத்து பதினோராயிரத்து அறுநூறுக்கு விற்கப்படுகிறது. கிராமுக்கு ரூபாய் தொள்ளாயிரத்து ஐம்பது குறைந்து ஒரு கிராம் ரூபாய் பதிமூன்றாயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பதுக்கு விற்பனையாகிறது. வெள்ளி கிராமுக்கு ரூபாய் இருபது குறைந்து ஒரு கிராம் ரூபாய் முன்னூறுக்கு விற்பனை செய்யப்படுகிறது. மேட்டுப்பாளையம் திருநெல்வேலி இடையே கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு முதல் இயக்கப்படும் வாராந்திர சிறப்பு ரயில் சேவை ஜனவரியுடன் முடிவடைந்த நிலையில் இந்த ரயிலின் சேவை வரும் இருபத்தி மூன்றாம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளதாக சேலம் ரயில் கோட்ட நிர்வாகம் தெரிவித்துள்ளது. கோவளம் கடற்கரையில் கடலில் குளிக்க சென்ற கல்லூரி மாணவர்கள் மூன்று பேர் அலையில் சிக்கி நீரில் மூழ்கி உயிரிழந்தனர். மாணவர்களின் உடல்களை மீட்ட கேளம்பாக்கம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரிக்கின்றனர். பெண்ணாறு நடுவர் மன்றம் அமைக்க கோரி கர்நாடக அரசுக்கு எதிராக சுப்ரீம் கோர்ட்டில் தமிழக அரசு தாக்கல் செய்த வழக்கில் இன்று தீர்ப்பு வழங்கப்படுகிறது.
நீலகிரி, கோவை, தேனி, திண்டுக்கல், திருப்பூர், தென்காசி, விருதுநகர், திருநெல்வேலி ஆகிய மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது.
தேனி நகராட்சி அலுவலகம் பகுதியைச் சேர்ந்தவர் பழக்கடை பாண்டி. பைனான்ஸ் நிறுவனம் நடத்தி வந்த இவரை வீட்டின் முன்பு வைத்து மர்ம கும்பல் வெட்டி கொன்றது. தப்பியோடியவர்களை போலீசார் தேடுகின்றனர்.
கர்நாடகாவில் இருந்து ஒசூர் வழியாக கேரளாவிற்கு லாரியில் கடத்த முயன்ற மூன்று டன் குட்கா பொருட்களை சிப்காட் போலீசார் பறிமுதல் செய்தனர். இது தொடர்பாக மங்களூரைச் சேர்ந்த இருவரை கைது செய்தனர்.
தலாய் லாமாவுக்கு அமெரிக்கா கிராமி விருது வழங்கியதற்கு சீனா கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளது. தலாய் லாமா ஒரு தூய்மையான மத தலைவர் அல்ல, மதத்தை முகமூடியாக கொண்டு சீனாவுக்கு எதிரான பிரிவினைவாத செயல்பாடுகளில் ஈடுபடும் அரசியல் அகதி என்றும் விமர்சித்துள்ளது.
அமெரிக்காவின் லாஸ் ஏஞ்சல்ஸில் நடந்த அறுபத்தி எட்டாவது கிராமி விருது விழாவில் திபெத் புத்த மத தலைவர் தலாய் லாமாவுக்கு கிராமி விருது வழங்கப்பட்டது. சிறந்த ஆடியோ புத்தகம் பிரிவில் The Reflection of His Holiness the Dalai Lama என்ற ஆல்பத்திற்கு இந்த விருது வழங்கப்பட்டது.
ஈரானின் பந்தர் அப்பாஸ் துறைமுகத்தில் திடீரென கேஸ் சிலிண்டர்கள் வெடித்து சிதறிய விபத்தில் ஆறு பேர் பரிதாபமாக உயிரிழந்தனர். படுகாயமடைந்த இருபதுக்கும் மேற்பட்டோர் மீட்கப்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டுள்ளனர்.
ராஜ்குமார் பெரியசாமி இயக்கத்தில் தனது ஐம்பத்து ஐந்தாவது படத்தில் நடிக்கிறார் தனுஷ். இதில் பணியாற்றுபவர்களின் அறிவிப்பு வெளியாகி வருகிறது. இசையமைப்பாளராக சாய் அபயங்கர், நாயகியாக ஸ்ரீலீலா நடிப்பதாக அறிவிக்கப்பட்டனர். இப்போது இன்னொரு நாயகியாக சாய் பல்லவியும் இணைந்துள்ளார். இவர் ஏற்கனவே தனுஷுடன் மாரி டூவிலும் நடித்தார். இவர்கள் கூட்டணியில் வெளியான ரவுடி பேபி பாடல் ஆயிரத்து எழுநூற்று இருபத்தி ஏழு மில்லியன் பார்வையாளர்களை கடந்து சாதனை படைத்துள்ளது. ராஜமுருகன் இயக்கத்தில் மயிலாட் என்ற படத்தில் சசிகுமார் நடித்துள்ளார். சைத்ரா ஆச்சர், ஆஷா சரத் உள்ளிட்டோரும் நடித்துள்ளனர். ஆதார், குடும்ப அட்டை உள்ளிட்டவற்றை மையமாக வைத்து ஒரு தனி மனிதனின் போராட்ட களமாக இப்படம் உருவாகியுள்ளது. வரும் பிப்ரவரி பதிமூன்றில் படம் திரைக்கு வருவதாக அறிவித்துள்ளனர்.
ஜனவரியில் இருபத்தி இரண்டு படங்கள் ரிலீஸ் ஆகின. அதேபோல் பிப்ரவரி மாதமும் பல படங்கள் ரிலீஸ் ஆக உள்ளன. அந்த வகையில் முதல் வாரமான பிப்ரவரி ஆறில் கில்லி, மாப்பிள்ளை, காதல் கதை சொல்லவா, ரெட் லேபிள் வித் லவ், யோகிடா என ஐந்து நேரடி தமிழ் படங்கள் ரிலீஸ் ஆகின்றன.
அல்லு அர்ஜுனின் இருபத்தி இரண்டாவது படத்தை இயக்கி வருகிறார் அட்லி. இதில் தீபிகா படுகோனே, மிருணாள் தாக்கூர், ஜான்வி கபூர் நாயகிகளாக நடிக்கின்றனர். விறுவிறுப்பாக நடந்து வரும் படப்பிடிப்பில் விரைவில் ஜான்வி கலந்து கொள்ள இருக்கிறார்.
நடிகை ஸ்ருதி ஹாசன் அளித்த பேட்டி ஒன்றில், பாட்டு, இசை, எழுத்து, நடிப்பு என பல துறைகளில் நான் சென்று கொண்டிருக்கிறேன். ஒரு கலைஞராக இருப்பதை விரும்புகிறேன். அது மகிழ்ச்சியை தருகிறது என கூறியுள்ளார்.
நடிகர் ரஜினியின் இளைய மகள் சௌந்தர்யா தயாரித்துள்ள வித் லவ் படம் பிப்ரவரி ஆறில் ரிலீஸ் ஆகிறது. இப்பட விழாவில் பேசிய சௌந்தர்யா, சினிமாவில் வெற்றி தோல்வி என நிறைய பார்த்துவிட்டேன். என் மகன் வேத் சினிமாவுக்கு வருவான், அது கண்டிப்பாக நடக்கும் என்றார்.